ஸோ நிஜமாவே மனசு நாங்க வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு நாள் நாங்க வந்து இவ்வளவு தூரம் நாங்க இந்த பாடல்கள் கத்துக்கினதுக்கு பெரிய ஒரு காரணம் வந்து திருப்புகழ் இந்த குரூப் தான். நாங்க வந்து இதுக்கு முன்னாடி டெல்லியில வளர்ந்தால ஆஞ்சநேயர் மட்டும் தான் கேட்டிருக்கோம், முருகன் பாட்டு கேட்டதில்ல. எங்களை ஒரு முருகன் பக்தனா மாத்துனதுக்கான மொத்த இதுவுமே கிரெடிட்டுமே உங்களுக்கு தான். ஸோ நம்ம தங்கிலீஷ் தான் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. பட் ஆனா நீங்க பாடினதை அவ்வளவு சிரித்து முருகனா வந்து இன்னும் எத்தனை கிஃப்ட்ல இன்னும் உள்ள முருகன் இருக்காருன்னு எங்களுக்கு தெரியாது. பட் அதுவே ஒரு அடையாளம், கடவுளோட ஒரு பெரிய அனுகிரகம் உங்களால எங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு அப்படியே ஒரு என்ன ஒரு பூரிப்பு, ஒரு கிளவுட் 9 10 எல்லாம் விட ஒரு ரொம்ப அபரிவிதமான ஒரு சந்தோஷம். இந்த ஒரு பிராக்டிக்கல் லைஃப்லயும் நம்மளுக்கு அந்த கடவுள் கனெக்ஷன் இருக்குன்னா இந்த திருப்புகழ் ஒரு குரூப்னாலதான் நம்மளுக்கு இருக்கு. நம்மளுக்கு பெரிய அந்த ஒரு டிவைன் கனெக்ட்னு சொல்லுவாங்க, கடவுளோட இருக்க ஒரே கனெக்ஷன். இப்பவே எனக்கு சிலுக்குது அப்படியே. நீங்க பாடின வைப்ரேஷன் வீடே அதிர்து, மனுஷங்க எல்லாருமே லைக் வாழ்க்கை ரொம்ப முன்னேறும்னு ஒரு அடுத்த ஹோப் கிடைக்குது. என்னதான் சேலஞ்சஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ரீசார்ஜ் நமக்கு தேவை. போன் ரீசார்ஜ் மாதிரி இந்த ரீசார்ஜ் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப நாங்க நல்லாவே முன்னேறி இருக்கோம். உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். இத்தனை திருப்புகழ் நடத்தி கொடுத்த எதுவுமே எனக்கு பிரதிபலன் இல்லாமல் நீங்க இவ்வளவு தூரம் வந்து மனசார எங்களுக்காக வாழ்த்துனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு நன்றி சொன்னாலும் அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. சோ நாங்க இதை வந்து நமஸ்காரமே நான் பண்ணிக்கிறேன்.
எல்லாருக்கும் ஜெய்.
உங்களை நமஸ்காரம் பண்ற மூலமா நான் முருகனுக்கே நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லா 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 வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழ்க.
இல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல அப்படியே எங்களுக்கு சிலுக்குது. நாங்க இவ்வளவு எல்லாம் கடவுள் பக்தெல்லாம் கிடையாது சத்தியமா. சோ நிஜமா கண்ணீரே வந்துடும் போல இருக்கு. அவ்வளவு தூரம் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்காக மனசார வாழ்த்தி கடவுளோட ஒரு கிருபை இருந்தாலும் நம்மளுக்கு நாங்க ரொம்ப ஷார்ட் ஃபேன் உங்களுக்கு சொன்னோம். பட் அதையெல்லாம் தாண்டி ஆச்சி ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நாங்க உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
முருகன் வரணும்னு இருக்காருதா?
சோ முருகனை நாங்க நேர்ல பார்த்தது இல்லை, இந்த குழுவை தான் நாங்க பார்த்திருக்கோம். சோ மென்மேலும் நீங்க அனைத்து மக்களோட வாழ்க்கையிலும் இந்த மாதிரி நிறைய சிறப்புகளை மிராக்கல்ஸ் நீங்க நடத்துறீங்க, நடத்திக்கிட்டே இருப்பீங்க.
நல்லா
இன்னும் நாங்களும் நிறைய நாங்க எங்களுக்கும் நாங்க நடத்துவோங்கிற ஒரு செல்ஃபிஷோட ஒரு இதை சொல்லிக்கிறோம். சோ அதையும் வந்து சிறப்பித்து கொடுத்தீங்கன்னா அது ஒரு ரிக்வெஸ்டா இப்பவே பதிவு செஞ்சுக்கிறோம். சோ என்ன சாஸ்திரமா இருந்தாலும் ரொம்ப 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 நன்றி.
Thanks.
அனைத்து குடும்ப சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Super super. நல்லா நல்லா
நிஜமாவே என்ன ஒரு டைமண்ட் ஒரு வைர நெக்லஸ் நம்ம இதுல சொல்லுவாங்கல்ல, நகை போட்டா கூட ஈடாகாது இந்த சந்தோஷத்துக்கு. நம்ம செட்டி வீட்டு ஸ்லாங்ல சொல்ல போனா. ரொம்ப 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 சந்தோஷம். நான் தான் அடுத்து என்ன உங்க அப்ரூவல் இல்லாம நாங்க இந்த வந்தோம் இதெல்லாம் வாங்கிட்டு போயிருவோம்னு நாங்க.
நல்லா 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 நல்லா
சோ நிஜமாக எங்க அனைத்து வெற்றிக்கும் முருகன் அருள் உங்க மூலமா எங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப நன்றி,
நல்லா நல்லா தேங்க்யூடா தங்க.
ரொம்ப ரொம்ப thanks.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
சோ மணி இல்லைன்னு இங்க மணி ஏற்பாடு நடக்குது, எல்லாம் நடக்குது நம்மளுக்கு.
நாதமுடுபின் வான உடல் கொண்டு நாகமணிகின்ற ஜோதி உணர்கின்ற அந்த இருக்குனே பூனை பூ போடு.
பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா. திருப்புயமுறார் திருமருகனாம் பெருமாள்கான் ஜெகதலமும் வானும் மருவு கதிர்காம பெருமாள்கான் அருவரைகள் நீடு ஆட்னியாத்தான். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா. வா வா முருகா வடிவேல் அழகா வா வா முருகா வடிவேல் அழகா. பாடலன் 84 85. கருணை மேருவே தேவ நீ ஆட்டிட்டு போ. பூ போடு, பூ போடு.